நாம் ரமதானுடைய நோன்பை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். இந்த ரமதானுடைய நோன்பை முஸ்லிம்களாகிய நம் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறான். எப்படி முஸ்லிம்களின் மீது இந்த ரமதானுடைய நோன்பு கட்டாய கடமையாக ஃபர்தாக இருக்கிறதோ, இதே போல இதற்கு முன்னால் கிறிஸ்தவர்களின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய நோன்பை கடமையாக ஆக்கியிருந்தான். ஆமருமையானவர்களே, அவர்களும் இந்த ரமதானுடைய நோன்பை இதற்கு முன்னால் நோற்றிருக்கிறார்கள். அவர்கள் எத்தனை நோன்பை நோற்றார்கள், எப்படி அவர்கள் நோன்பை பிடித்தார்கள் என்ற எல்லா விடயத்தையும் டீட்டெயிலாக தெளிவாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியமிக்க ரமதானுடைய மாதத்தை நாம் எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். இந்த ரமதானுடைய நோன்பை முஸ்லிம்களாகிய நம் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறான். ரமதானுடைய நோன்பை பிடிப்பதின் காரணமாக ஏராளமான சிறப்புகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏராளமான பலன்களையும் மனிதர்கள் அனுபவிப்பார்கள். இதை தற்கால அறிவியலும் உண்மை என நிரூபித்திருக்கிறது. ஆக அருமையானவர்களே, முஸ்லிம்களின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய நோன்பை எப்படி கடமையாக ஆக்கினானோ, இதே போல இதற்கு முன்னால் வாழ்ந்த கிறிஸ்தவர்களின் மீதும் இந்த ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது. ஆமருமையானவர்களே, இது உண்மையான விடயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி மூன்றிலே கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இறை விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் சியாமு, நோன்பு உங்களின் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினருக்கு கடமையாக்கப்பட்டது போல உங்களின் மீதும் கடமையாக்கப்பட்டு விட்டது என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிடுகிறான். இந்த ஆயத்துக்கு கீழால அல்லாமா ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீரிலே கூறும் பொழுது, கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினருக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டது போல என்ற இந்த சொல்லுக்கு கீழால் முக்கியமான பல விடயங்களை எழுதுகிறார்கள். அதிலே ஒன்று தான் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த நோன்பு என்பது மிக பழைமை காலத்திலிருந்து நோட்கக்கூடிய ஒரு இபாதத்தாகும். அதிலே அவர்கள் கூறும் பொழுது, அன்ன ஸௌம இபாதத்துன் கதீமத்துன், நிச்சயமாக இந்த நோன்பு இருக்கிறதே பழைமை வாய்ந்த ஒரு வணக்க வழிபாடு என்பதாக கூறுகிறார்கள். ஏன்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் தொட்டு இந்த நோன்பை மக்கள் பிடித்து கொண்டு தான் வருகிறார்கள். நபிமார்கள் இதே போல முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர் இந்த நோன்பை நோட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த நோன்பு என்பது பழைமை காலத்து இபாதத் என்பதாக கூறுகிறார்கள். கூறிவிட்டு அவர்கள் முக்கியமான ஒரு விடயத்தையும் பதிவு செய்கிறார்கள். அதை நான் அவர்கள் எப்படி கூறுகிறார்களோ அதே விதத்திலே கூறுகிறேன். அல்லாமா ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீரில் முதலாவது பாகத்தில் நூத்தி பத்தாவது பக்கத்தில் இந்த விடயத்தை தெளிவாக கூறுகிறார்கள். அவர்கள் கூறும் பொழுது, இன்ன சியாம ஷஹ்ரி ரமலான கான வாஜிபன் அலன் நசாரா, நிச்சயமாக Ramadan மாதத்துடைய நோன்பு இருக்கிறதே கிறிஸ்தவர்களின் மீதும் கட்டாய கடமையாக இருந்தது. கமா ஃபுரித அலையினா, எங்களின் மீது எப்படி இந்த ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ இதே போல கிறிஸ்தவர்களின் மீதும் இது கட்டாய கடமையாக இருந்தது. ஃபசாமு ரமதான ஜமானன், சில காலம் ரமதானுடைய மாதத்திலே இந்த கிறிஸ்தவர்கள் நோன்பை நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபருப்பமா வகாஃபில் ஹர்ரி ஷதீத், பிறகு கூறுகிறார்கள் அவர்களுக்கு கடினமான சூடு காலம் ஏற்படும் பொழுது, கிளைமேட் வந்து கடும் உஷ்ணமாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் வக்கான யஷுக்கு தாலிக அலைஹிம், அவர்களின் மீது இந்த நோன்பை நோட்பது கடினமாக ஆனது. எப்பொழுது? ஃபி அஸ்ஃபாரிஹிம், அவர்கள் பிரயாணம் செல்லும் பொழுது இந்த நோன்புகளை நோற்றுக்கொண்டு செல்வது அவர்களுக்கு மிக கடினமானதாக இருந்தது. எனவே இவர்கள் நோன்பை நோற்ற வண்ணம் பிரயாணம் செய்வது கடினமாக இருந்ததின் காரணமாக வயதுர்ருஹும் ஃபி மஆஷிஹிம், அவர்களுடைய வாழ்வாதாரங்களிலே இது கடினமானதாக தீங்கை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிட்டது. எனவே அவர்கள் பிரயாணம் செல்லாமல் இருப்பார்கள். எனவே அவர்களுடைய சம்பாத்தியத்திலே கெடுதிகள் வர ஆரம்பித்தது, சரியான முறையில் சம்பாதிக்க முடியாமல் போய்விட்டது. எனவே ஃபஜ்தமஅ ரஅயு உலமாஇஹிம் வ ருஅசாஇஹிம், அந்த கிறிஸ்தவர்களுடைய மார்க்க அறிஞர்களும் அவர்களுடைய தலைவர்மார்களும் ஆலோசனை செய்து ஒரு முடிவை எடுத்தார்கள். என்ன அபிப்பிராயப்பட்டார்கள்? ஐயஜஅலுஹு ஃபி ஃபஸ்லின் மினஸ் ஸனா, வருடத்துடைய வசந்த காலம் எப்பொழுது வருமோ அந்த காலத்தில் இந்த ரமதானுடைய நோன்புகளை நாங்கள் நோற்றுக்கொள்வோம் என்று இவர்கள் அந்த காலத்தை அவ்வாறு மாற்றினார்கள். ஏன் இவர்கள் வசந்த காலத்திற்கு மாற்றினார்கள்? முஅத்ததிலும் பைன ஸைஃபி வஷ்ஷிதா, கோடை காலத்திற்கும் குளிர்காலத்திற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய இந்த வசந்த காலம்தான் அவர்களுக்கு உகந்ததாக இருந்தது. ஏன்? இதனுடைய சீதோஷண நிலையும் சாந்தமானதாக நடுநிலையாக இருக்கும். எனவே இந்த காலத்திலே நாங்கள் நோன்பை நோற்றால் எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது என்பதாக வசந்த காலத்திற்கு இவர்கள் ரமதானுடைய நோன்பை மாற்றிக்கொண்டார்கள். எனவே ஃபஜஅலூஹு ஃபீ ஃபஸ்லிர் ரபீஅ சும்ம ஸாது ஃபீஹி அஷ்ரத ஐயாமின் கஃபாரத்தன் லிமா சனஉ. பிறகு இவர்கள் வசந்த காலத்திற்கு அந்த ரமதானுடைய நோன்பை மாற்றியதற்கு பிறகு இவர்கள் அந்த மாற்றியதின் காரணமாக அதற்கு குற்றப்பரிகாரமாக மேலும் பத்து நோன்புகளை சேர்த்து நோற்போம் என்று அவர்கள் நாற்பது நோன்புகளை நோற்று வந்தார்கள். எனவே ஃபஸாமு அர்பஈன யௌமன், தொடர்ந்து நாற்பது நாட்கள் இவர்கள் நோன்பை பிடித்தார்கள். வழமையாக பிடிக்கக்கூடிய முப்பது நோன்பு இதே போல அந்த காலத்தை மாற்றியதின் காரணமாக அதற்கு குற்ற பரிகாரம் அடிப்படையில் நா பத்து நோன்புகள், மொத்தமாக நாற்பது நோன்புகளை இவர்கள் பிடித்தார்கள். இவ்வாறு காலம் சென்றது. பிறகு ஒரு நாள் அவர்களுடைய அரசருக்கு அவருடைய வாயிலே ஒரு வியாதி ஏற்பட இப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காலத்திலே வாழ்ந்த நபிக்கு வஹி அறிவிக்கிறான், இந்த அரசருடைய வாயிலே இருக்கக்கூடிய அந்த வியாதியை அல்லாஹ் நீக்கினால் நீங்கள் ஏழு நாட்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் மேலதிகமாக என்று சொன்னதும் அவர்களும் சரியென ஒத்துக்கொண்டார்கள். பிறகு அவருடைய அந்த வியாதி நீக்கப்பட்டது. எனவே அவர்கள் நாற்பது நாட்களுடன் சேர்த்து மேலதிகமாக இன்னும் ஏழு நோன்புகளை, அதாவது மொத்தமாக நாற்பத்தி ஏழு நோன்புகளை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சும்ம மாத்த தாலிக்கல் மலிக் பாத ஜமானின், பிறகு அந்த அரசருடைய மரணம் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு இன்னொருவர் அரசராக ஆகிறார். இவர் மக்களை பார்த்து சொன்னார், நீங்கள் நாற்பத்தி ஏழு நோன்புகளை பிடிக்கிறீர்கள், இந்த மூன்றை ஏன் விடுகிறீர்கள்? அந்த மூன்றையும் நீங்கள் பூர்த்தியாக்கிக் கொள்ளுங்கள். அத்திமூஹு ஹம்சீன யௌமன், இந்த மூன்று நோன்புகளையும் சேர்த்து மொத்தமாக நீங்கள் ஐம்பது நோன்புகளை நோற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னதும் ஃபஅத்தம்மூஹு, அவர்கள் அந்த மூன்று நோன்புகளையும் சேர்த்து மொத்தமாக ஒவ்வொரு வருடமும் ஐம்பது நோன்புகளை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக இமாமுனா ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீர்ல இந்த ஆயத்துக்கு கீழால் இந்த வரலாறை தெளிவாக கூறுகிறார்கள். எனவே அருமையானவர்களே, இப்படித்தான் ஆரம்ப காலத்தில் முஸ்லீம்கள் நோன்பை நோட்பதற்கு முன்னால் இந்த Ramadan உடைய நோன்பும் கிறிஸ்தவர்களின் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது. அவர்களும் சில காலம் வரை இந்த நோன்பை நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படியாப்பட்ட நிகழ்வுகள் முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினருக்கு மத்தியிலே நடந்திருப்பதின் காரணமாகத்தான் கமா குத்திப அலல் லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த சமுதாயத்தினருக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவிக்கிறான். எனவே நசாராக்கள் கிறிஸ்தவர்களின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை கடமையாக ஆக்கியிருந்தான். நசரா என்பது யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் நம்பிய கூட்டத்தினர் அருமையானவர்களே. எனவே இவர்களும் ஆரம்பத்திலே அல்லாஹ்வை முழுமையாக வணங்கியவர்கள் தான். இவர்களுக்கு அல்லாஹ் இஞ்சில் என்ற வேதத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கொடுத்தான் நேர்வழிக்காக வேண்டி. ஆகவே ஆரம்ப காலத்தில் இந்த நசாராக்களும் இந்த Ramadan உடைய நோன்பை ஃபர்த் என்ற அடிப்படையிலே நோற்று வந்தார்கள் என்பது இதன் மூலமாக தெளிவாக விளங்குகிறது. ஆகவே வரக்கூடிய Ramadan ஐ நாங்களும் பிரயோஜனமாக கழித்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.